நம்முடைய சிஎம் தலைமையில் தான் காவல்துறை இருக்குது. அவங்க தான் ஹோம் மினிஸ்டர்.
உண்மை.
இப்போது காவல்துறை வந்துட்டு கொடுத்தக்கூடிய பர்மிஷன் அந்த டைம் தான். அவங்க வந்து மூணுலேருந்து பத்து அதுக்குள்ளே வந்து விஜய் வந்து அந்த கூட்டத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பர்மிஷன் கொடுத்த டைம் அப்படி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவர் தான் ஏழு மணிக்கே வந்துடுறாரு. அப்போ அந்த மூணு மணிலேருந்து பத்து மணி மட்டும் போலீஸ் துறை தானே வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கணும் மக்களுக்கு. விஜய் தான் காரணம் அப்படின்னு சொன்னால் விஜய் லேட்டாக வந்ததுக்காக தான் இந்த வந்துட்டு இவ்வளோ கூட்டம் நெருங்கி அது மாதிரி இறந்தாங்கன்னு இவங்க பழி போடுறாங்க அவர் மேலே.
ம்.
இப்போ வந்து இதில் வந்து கவனக்குறைவாக இருந்தது யார்? யாருக்கு? அரசாங்கம். அவருக்கு சரியான இடம் கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி போலீஸ் வந்து ஐநூறு பேர் இருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தவங்களுக்காச்சும் அந்த காயம் ஏற்பட்டிருக்கணும். அந்த கூட்டத்தில் ச அவ்வளோ நெருக்கிட்டு மக்கள் வந்துட்டு மூச்சு திணறல. ஒரு இருபது இருபது பேர்த்துக்கு ஒரு போலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே நின்னாங்க போலீஸு? இவங்க இவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகவே இல்லையே. கலைஞருக்கும் பார்த்துருக்குறேன் எலெக்ஷன் ப பிரச்சார மீட்டிங். அதே மாதிரி மேடம் ஜெயலலிதா அம்மாவுக்கும் பார்த்துருக்குறேன். அப்போ சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து தான் பஸ்ஸில் அழைச்சிட்டு வருவாங்க அந்த கூட்டத்துக்கு.
ம்.
அப்போ அதெல்லாம் வந்துட்டு பார்க்கணும். நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்கணும், போலீஸ் கேட்கணும். இப்போ நம்ம போலீஸ் வந்துட்டு நீ பாட்டுக்கு மீட்டிங் நடத்திக்கோ, அது ஓ மக்கள், அங்கே செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வந்துட்டு டிஎம்கே அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க நடத்தினா மட்டும்தான் எங்களுக்கு, இப்போ நான் சிஎம்க்கும் அவருக்கு வர மக்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா நீங்கள்?
ம். ம்.
எல்லா இடத்துலையும் மக்களை வந்து குமிஞ்ச உடனே ஒரே இடத்துல குமிச்சு அது உளவுத்துறை தப்பு பண்ணி இவ்வளோ மக்கள் வராங்க, இங்கே குமிறாங்க. வ விஜய் வந்த உடனே தான் அவ்வளோ கூட்டம் வருதா? ஏங்க அந்த கூட்டம் வர்றதுக்கு எத்தனை நேரம் பிடிச்சிருக்கும்? காலையிலேருந்து வந்தாங்களா நைட்லேருந்து வந்தாங்களான்னு தெரியாது. அப்போ போலீஸ் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்லை நான் கேட்குறேன். அப்போ விஜய் வரும்போது தான் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தீங்களா ஐநூறு பேரும்? அதுக்கு முன்னாடி மக்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கலையா? ஏன் விஜய் வர்றதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்தா விஜய்க்கும் பாதிப்பு இல்லை, இதில் அவங்கள கட்சிக்காரங்களுக்கும் ஒரு ஆபத்தும் வரல. இப்போ டிஎம்கே இருக்காங்களே இவங்களுக்கும் யாருக்கும் எந்த ஆபத்தும் வரல. அப்போது யார் பாதிக்கப்பட்டவங்க? இது மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தப்பை மறைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் நீங்கள் சாடிக்கிறீங்க.
ம்.
ஆனால் போன உயிர் யாருது?
மக்கள்.
மக்களுது. இந்த மக்களுக்கு யார் நீதி வழங்குவாங்க?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கரூர் விவகாரத்தில் நடந்த உயிரிழப்புக்கு விஜய் அவர்களே காரணம் அப்படின்னு மறைமுகமாக பேரை சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமாக விஜயோட லேட்டாக வந்ததுனால தான் இந்த கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு இந்த நாற்பத்தோரு உயிரிழப்புகள் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ தூரம் உண்மை மேம்?
இல்லை, நான் வந்து இப்போ சிஎம் கருத்துக்கு வந்து வந்து நான் வந்து ஒப்பீனியன் சொல்கிறத விட அஸ் அ போலீஸ் ஆஃபீஸராக சொல்கிறேன்.
Yes ma'am.
இப்போது அவர் தான் வந்து அந்த இறப்புக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்துட்டு வேறு யாருமே காரணம் இல்லையா?
ம்.
அரசாங்கம், போலீஸு, இவங்க எந்த இடம் கொடுத்தாங்க, இதெல்லாமே காரணம் இல்லையா? ஏன் அதை சிஎம் பேச மாட்டேங்கிறாரு? இவரை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி, ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு விஜய் சார் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து டிஎம்கே தான் எனக்கு அரசியல் எதிரி, எனக்கு வந்துட்டு எனக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி தான் வந்துட்டு எனக்கு கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம். எதிரி. ம். ம்.
விஜய் வந்து தான் காரணம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா நம்முடைய சிஎம் தலைமையில் தான் காவல்துறை இருக்குது, அவங்க தான் ஹோம் மினிஸ்டர்.
ம். உண்மை.
இப்போது காவல்துறை வந்துட்டு கொடுத்தக்கூடிய பர்மிஷன் அந்த டைம் தான். அவங்க வந்து மூணுலேருந்து பத்து அதுக்குள்ளே வந்து விஜய் வந்து அந்த கூட்டத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பர்மிஷன் கொடுத்த டைம் அப்படி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவர் தான் ஏழு மணிக்கே வந்துடுறாரு. அப்போ அந்த மூணு மணிலேருந்து பத்து மணி மட்டும் போலீஸ் துறை தானே வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கணும் மக்களுக்கு. இப்போ விஜய் என்ன ஒவ்வொரு ஊர்லேயும் வந்துட்டு அவர் வந்து இப்போ அந்த ப்ரொசஷன் அந்த ரோட் ஷோ பண்ணுறாரு. அந்த ரோட் ஷோவில் வந்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்துட்டு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து அசம்பாவிதம் ஏற்படாமல் தானே வந்துட்டு அவங்க வந்து அந்த பந்தோபஸ்துலாம் சரியாக பண்ணி தானே முடிச்சிருக்காங்க. அப்போ ஏன் கரூரில் மட்டும் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது? அது ஏன் வந்துட்டு விஜய் மட்டும் வந்து காரணம்னு சொல்லிட்டு சிஎம் சொல்கிறாரு? அது வந்து சிஎம் வந்துட்டு ஏன் வந்து அவரை எதிர்க்கிறாரு விஜய் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரா? அப்போது தன் மேலே வந்துட்டு தன்னோட அரசாங்கத்து மேலேயும் தன்னுடைய காவல்துறை மேலேயும் குற்றமே இல்லைன்னு சிஎம் சொல்கிறாரா? அது என்னன்னு புரியலையே.
ஓகே மேம், இன்னொன்று ஒன்று, இப்போ வந்து மூணு டு பத்து வரை பெர்மிஷன் கொடுத்தது போலீஸ் அதிகாரிகள் தான். அப்போ இப்படி ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கும் போது அங்கே இருக்கிற எஸ்பியோ இல்லை அங்கே இருக்கிற முக்கிய அதிகாரிகளோ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்ல?
முக்கிய அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணணுன்னா அதுக்கு தன்னை தான் வந்துட்டு த விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணம், அவர் லேட்டாக வந்ததுனால தான் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படின்னு தானே விஜய் மேலே தானே எல்லாருமே சேர்ந்து பழி போடுறாங்க. இப்போ காவல்துறை என்னோட காவல்துறை சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ சிஎம்ஏ சொல்லி இல்லையே. இப்போ அதிகாரிகளை வச்சு அன்னைக்கு வந்துட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாங்க, இப்போ ஹோம் செக்ரட்டரி கொடுக்குறாங்க, எங்களுடைய வந்து ஏடிஜிபி சார்லாம் பேட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, ஐநூறு போலீஸ் நாங்கள் போட்டுட்டோம், ஆனால் அவர் லேட்டாக வர வர கூட்டம் வந்து ஜாஸ்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த கூட்டத்தை பாதுகாக்கிறது போலீஸோட வேலை தானே. ஏன்னா விஜய் வந்துட்டு எங்கேயோ இருக்கிறாரு, ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அவர் காவல்துறை அனுமதி வாங்கி சட்டப்படி அவங்க கொடுத்த இடத்துல தான் வந்துட்டு அவர் அந்த மீட்டிங் போடுறாரு.
உண்மை. ம்.
அப்போ வந்துட்டு கூட்டம் வந்து அதிகமாக வர்றது யா யார் கண்ட்ரோல் பண்ணணும்? கூட்டம் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க யார்? ஒன்று ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க கேட்கணும், இல்லை கரூரில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்த வந்துட்டு கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ எஸ்பி வந்துட்டு அந்த மித்த எஸ்பியோட டைஅப் பண்ணி மித்த இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி அவங்க டைஅப் பண்ணி அவங்க எவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டாங்க, அதுக்கு மேலே எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னு இன்னொரு எஸ்பியோட கேட்கலாம்.
ம்.
இல்லை உளவுத்துறையோட முன்கூட்டியே ஒரு பிளான் பண்ணலாம்.
ம்.
இது வந்து ஏன்னா இவர் வந்து பத்தாயிரம் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க, பத்தாயிரம் அதுக்கு மேலே வராதான்னு வந்துட்டு காவல்துறை கேள்வி கேட்கணும்ல.
ம்.
ஏன்னா கரூரோட மக்கள் தொகையில் இருக்காங்க, அந்த மக்கள் தொகையில் பாதி பேர் இளைஞர்களாக இருக்காங்க.
ம்.
அவ்வளோ பேர் வருவாங்க. முன்னாடியே பார்க்குறாங்க, அந்த இளைஞர்கள் கட்டுக்கடங்காமல் அவங்க மரத்தில் ஏறி விஜய் பார்க்குறாங்க, எலக்ட்ரிக் கம்பத்தில் ஏறுறாங்க, இப்படி எல்லாத்துலேயும் ஏறி அந்த சின்ன பசங்க ஒன்றும் தெரியாத போயிட்டு அந்த விஜயை பார்க்கணுங்கிற ஒரு ஆவலில் அங்கங்கே ஏறி உழுறாங்க.
ம்.
இதையெல்லாம் பார்த்த பிறகும் வந்துட்டு அப்போ வந்து எஸ்பி வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ ஒரு பந்தோபஸ்து அரேஞ்ச் பண்ணோம்ல.
ம்.
இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க, விஜய் லேட்டாக வந்ததுக்காக தான் இந்த வந்துட்டு இவ்வளோ கூட்டம் நெருங்கி அது மாதிரி இறந்தாங்கன்னு இவங்க பழி போடுறாங்க அவர் மேலே.
ம்.
ஆனால் இவங்க வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஒரு காவல்துறை அதிகாரி அப்படின்னா, ஓஹோ நம்ம தான் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக இல்லை எல்லாரும் நாங்கள் சரியாக தான் இருந்தோம், அதனால் விஜயால் தான் இந்த இந்த கூட்டம் நெரிச்சல் இவ்வளோ பேர் செத்து போனாங்க அப்படின்னு அவர் மேலே வந்துட்டு பழி போடுறாங்க.
ம். ஓகே.
இப்போ வந்து இதில் வந்து கவனக்குறைவாக இருந்தது யார்? யாருக்கு? அரசாங்கம். அவருக்கு சரியான இடம் கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி போலீஸ் வந்து ஐநூறு பேர் இருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தவங்களுக்காச்சும் அந்த காயம் ஏற்பட்டிருக்கணும். அந்த கூட்டத்தில் ச அவ்வளோ நெருக்கிட்டு மக்கள் வந்துட்டு மூச்சு திணறல ஒரு இருபது இருபது பேர்த்துக்கு ஒரு போலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே நின்னாங்க போலீஸு? அப்போ இவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கணும். இவங்க இவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகவே இல்லையே.
ம்.
விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் நான் செக்ஷன் படி பார்த்தா இது வந்துட்டு யாரும் வந்துட்டு இதுக்கு பொறுப்பெடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு சொன்னால் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு விஜய் மட்டும் காரணம்.
ம். ம்.
ஏன்னா கூட்டம் வந்துருச்சு.
ம்.
அந்த கூட்டத்தை வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்குறேன், இவ்வளோ கூட்டம் உங்களை பார்க்க வருவாங்க, நாங்கள் தகுந்த இடம் கொடுக்குறோம் அப்படின்னு யார் கொடுத்தா? இதே காவல்துறை தானே.
கா காவல்துறை, அரசு.
அப்போ ஏன் வந்துட்டு காவல்துறை பொறுப்பெடுக்க மாட்டாங்களா?
ம்.
இல்லை வந்து சிஎம் வந்துட்டு அவ்வளோ அந்த குழந்தைங்க அந்த பெண் அந்த அது அவ்வளோ மக்கள் இறந்து போனதுக்கு வந்துட்டு என்னோட காவல்துறை என் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை தவறு செய்திருச்சு, அவங்க போதிய இடம் கொடுக்கல மக்களுக்கு அப்படின்னு பேச மாட்டாரா?
ம்.
இல்லை இல்லை இந்த செக்ஷன் படி பார்த்தா, அதாவது நம்ம ஒன் not ஃபைவ்ல வந்துட்டு செக்ஷன் பிஎன்எஸ் ஆக்டில் நம்ம பார்த்தா இதுக்கு வந்து யார் பொறுப்பெடுக்கிறது அப்படின்னா விஜய் விஜய் விஜய்ன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா விஜய் ஒருவேளை உங்கள் கட்சியை சார்ந்தவராக இருந்தாருன்னா, உங்களுக்கு அலையன்ஸ் பார்ட்டியாக இருந்தாருன்னு சொன்னால், அப்படி ஒரு நெரிச்சல் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து விஜய் குற்றம் சொல்ல மாட்டீங்களா? விஜய் வந்துட்டு உங்களை எதிர்க்கிறாரு, இல்லை உங்களுக்கு எனக்கு வந்து அரசியல் எதிரி வந்துட்டு டிஎம்கேங்கிறாரு, இப்போ நீங்கள் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இது உங்கள் மக்கள், உங்கள் போலீஸு, நீங்கள் கொடுத்த இடம், விஜய் விஜய் எப்படி இதில் சம்மந்தப்படுறாரு?
ம்.
நீங்கள் கொடுத்தீங்கல்ல மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் தானே கொடுத்தீங்க டைம், அதுக்குள்ளே தான் வந்துடுறாரு அவர்.
ம்.
அப்போ எப்படி அவர் கொலைக்கு காரணம்னு சொல்ல முடியும்?
புரியுது. ம்.
இந்த இந்த செக்ஷனில் என்ன சொல்லுது? கொலை குற்றமாகாத மரணம் விளைவிக்கும் குற்றத்திற்கு தண்டனை. ஏன்னா யாருக்கும் இன்டென்ஷன் கிடையாது இதில், யாருக்குமே வந்து அவங்கெல்லாம் இறந்து போவாங்க அப்படிங்கிற வந்து இன்டென்ஷன் கிடையாது.
எஸ். ம்.
ஆனால் கொலை குற்றமாக தான் மரணம் விளைவிக்கும் குற்றத்தை செய்கிற ஒருவர் ஆயுள் சிறை தண்டனையோ அல்லது ஐந்தாண்டுகளுக்கு குறையாத ஆனால் பத்தாண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனையோ விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும். இது நான் ஆல்ரெடி போலீஸ் லாக்கப்பில் வந்துட்டு இப்போ நம்ம இறந்து போகிறாங்கன்னா திருநாட்டு போட்டு வந்து போலீஸை வந்துட்டு சிறை சிறைக்கு நம்ம ரிமாண்ட் பண்ணுறோம்.
ம்.
அவங்க மேலே வந்துட்டு கொலை குற்றம் வழக்கு போட்டு நம்ம விசாரணை நடக்குதுல்ல.
ம்.
அப்போ இதுக்கு யார் பொறுப்பு?
ம்.
இதுக்கு யார் பொறுப்பு? இப்போ விஜய்ங்கிற ஒரு தனி மனுஷன் இல்லை ஒரு கட்சி தலைவர்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்சி தலைவர் எனக்கு வந்துட்டு என்னோட நான் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறேன், நான் ஒரு ரோட் ஷோ பண்ண போகிறேன், எனக்கு போலீஸ் நீங்கள் அனுமதி கொடுங்க, எனக்கு வந்து கரூரில் இருக்கக்கூடிய இடங்களை ஒரு மூணு இடம் சூஸ் பண்ணுறார் போல் இருக்கு.
ம்.
அதில் வந்துட்டு அதிகமான கூட்டம் வரக்கூடிய, அந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஏன்னா ஏன்னா இதுவரையும் வந்துட்டு நாங்கள் என்னோடய அனுபவத்தில் நான் பந்தோபஸ்து பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
அப்போது முச்சந்தில தான் வந்துட்டு எப்பயுமே இந்த மாதிரி மீட்டிங் வைப்பாங்க. ஏன்னா எத்த மாதிரி ரோடு இருக்கும், சைடில் ரோடு இருக்கும், ஒரு பின்னாடி வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் போட்டுருவாங்க, ஒரு நாலு மூலை ரோடுன்னா. இப்போ அவங்க கேட்டிருக்காங்க அந்த மாதிரி ஒரு ரவுண்டானா இருக்குது, அதில் கூட ஏற்கனவே மீட்டிங் வச்சுருக்குறாங்க.
ம்.
இவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அங்கே ஒரு பெரிய ஆறு ஓடுது, அதில் போய் ஏதாச்சும் பிள்ளைங்க விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு நேர் ரோட்டில் கொடுக்குறாங்க. இப்போ எப்படின்னா நேர் ரோட்டில் அந்த கூட்டம் நெருங்கும் போது புன் பின்னாலேயும் வருவாங்க, முன்னாடியும் வருவாங்க. பின்னாடி இருக்கிறவங்க வந்துட்டு நெருக்குனா எப்படி போய், ஏன்னா மு அங்கே பின்னாடி இருக்கவங்களும் நெருக்குவாங்க.
ம்.
அப்போ stampede வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நேர் ரோட்டை யார் கொடுத்தது?
ம்.
இல்லை உங்களுக்கு தெரியாதா? இதுவரையும் போலீஸில் அனுபவமே இல்லையா? ஒரு மக்கள் வந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு சைடில் கொஞ்சம் இடம் இருந்திருக்கலாம். அப்படி தப்பிச்சு ஓடும்போது தான் மூச்சு திணறி அந்த மரத்தெல்லாம் ஏறி தான் அந்த கொட்டகை ஒன்று இருந்து அது கீழே விழுந்து அதில் அப்புறம் சைடில் வந்துட்டு அந்த ஜெனரேட்டர் ரூம்குள்ளே போய் அதில் கொஞ்சம் கரண்ட்டெல்லாம் வந்துட்டு பிடிச்சி செத்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கரண்ட்டை டச் பண்ணுறதுனால அதனால் வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போது இந்த இடத்த சூஸ் பண்ணது யார்? இவங்க கேட்கட்டும். ஏன்னா கரூர் வந்துட்டு விஜய்க்கு சொந்த ஊர் கிடையாது, இல்லை அந்த பொதுச் செயலாளரோ அந்த கட்சிக்காரங்களுக்கும் சொந்த ஊர் கிடையாது இல்லைங்களா?
ம். உண்மை.
ஈவன் மாவட்ட அந்த செயலாளர் கூட இருக்கலாம். இருந்தாலும் கூட்டம் நிறைய வர வர, ஏன்னா அவங்களுடைய அந்த ரசிகர்களாக இருந்தாலும் அந்த அவரை பார்க்கணுங்கிற மக்களாக இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க முன்னாடியே வந்துடுறாங்க.
உண்மை.
ஏன்னா காலையிலே அட்வான்ஸாக வராங்க. இப்போ இவங்க மூணு மணி தான் சொன்னாங்க, ஆனால் அந்த பிள்ளைங்க காலையிலேருந்து வந்துடுறாங்க.
ம்.
அப்போ அந்த காலையிலேருந்து மக்கள் கூட்டம் வரும்பொழுது நீங்கள் டிராஃபிக் ரெகுலேட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்துட்டு எதுவுமே டிராஃபிக் வந்துட்டு பஸ்ஸோ மித்த வாகனங்கள் போகாமல் நீங்கள் தடுப்பீங்க, அந்த ஏரியாவிலே வராமல் தடுப்பீங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். அந்த அந்த மாவட்ட செயலாளர் செய்யவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? அங்கே அவ்வளோ கூட்டத்துக்கு நீங்கள் தண்ணி ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
ஒரு சிண்டெக்ஸ் ஒரு டேங்க் வச்சு கூட ரெண்டு சைடில் தண்ணி கொண்டாந்து ஒரு லாரி ஊற்ற சொல்லலாம்.
சொல்.
தண்ணி இருக்குதா? அதே மாதிரி வந்து உட்காந்துட்டா அவங்களுக்கு ஹோட்டல்ஸ் ஏதாச்சும் இருக்குதா சாப்பிட்ற அளவுக்கு? ஏன்னா ஊர்லேருந்து கட்டி எடுத்துகிட்டு வர்றாங்க சாப்பாடு, அட்லீஸ்ட் ஒரு பொட்டலம் சாப்பாடாச்சும் நீங்கள் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா நாங்கள் நிறைய பந்தோபஸ்து பார்க்கும்போது நான் நான் இவங்க கலைஞருக்கும் பார்த்துருக்குறேன் எலெக்ஷன் ப பிரச்சார மீட்டிங், அதே மாதிரி மேடம் ஜெயலலிதா அம்மாவுக்கும் பார்த்துருக்குறேன். அப்போ சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து தான் பஸ்ஸில் அழைச்சிட்டு வருவாங்க அந்த கூட்டத்துக்கு.
ம்.
அப்போ அதெல்லாம் வந்துட்டு பார்க்கணும். நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்கணும், போலீஸ் கேட்கணும். இப்போ நம்ம போலீஸ் வந்துட்டு நீ பாட்டுக்கு மீட்டிங் நடத்திக்கோ, அது ஓ மக்கள், அங்கே செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வந்துட்டு ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க நடத்தினா மட்டும்தான் எங்களுக்கு, இப்போ நான் சிஎம்க்கும் அவருக்கு வர மக்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா நீங்கள்?
ம். ம். ஓகே.
அப்போ மக்கள் உயிர் இம்பார்ட்டன்ஸ் கிடையாதா?
ம்.
இல்லைங்களா? ஒன்று, போலீஸ் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு முச்சந்தியில் இருக்கிற ஒரு நாலு மூலை ரோடை கொடுத்துருந்தாலும் அவங்க செதறி ஓடுறதுக்கு ஒரு இடத்துல வந்து ஸ்டாம்பீட் ஆகாது. இப்போ நேர் ரோடு கொடுத்த உடனே பின்னாலேயும் நெருக்கி முன்னாலேயும் நெருக்குனா எங்கே போவாங்க? சைடில் போகிறதுக்கு வீடு எல்லாம் கரெக்டுங்களா?
ஓகே. புரியுது.
அது யாரோட தப்பு?
கரெக்ட். அரசு.
சரியான இடத்த கொடுக்கவே இல்லை.
ம்.
ரெண்டாவது, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தேங்கிறாங்க. அட்லீஸ்ட்டு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு டிவைடர் மாதிரி கட்டி விட்ருக்கலாம். பெண்கள் இந்த பக்கம் நில்லுங்க, குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் வந்து நெரிக்கும் போது எப்படி அவங்களும் வந்துடுறாங்க இடையில.
ம்.
அப்போ இந்த பக்கம் ஜென்ஸ் நில்லுங்க, இந்த பக்கம் லேடிஸ் நில்லுங்க. அவர் பஸ்ஸு பெருசாக இருக்குது, அந்த டிவைடர் இருக்குது, ஒரு பக்கம் அவர் பஸ் இருந்தாலும் மக்கள் அந்த சைடு பார்ப்பாங்க. அவர் வந்துட்டே அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஒரு சைடு மக்கள் இருந்தால் அவர் எத்தனை கிலோமீட்டரில் நின்னாலும் மக்கள் அப்படியே அவர் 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 வண்டி ஃப்ரீயாக வந்துடும்.
புரியுது.
அவர் வண்டி உள்ளே போனதுனால தான் நெருக்குச்சு அப்படிங்கிறீங்களே, அதை யார் பண்ணுனது?
ம்.
நீங்கள் தானே பண்ணீங்க. போலீஸ் தானே பிளான் பண்ணியிருக்கணும். மக்கள் இங்கே நிற்பாங்க, அவரோட வாகனம் இப்படி வரும், அவர் அப்படியே எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் பார்த்துக்கிட்டே போகலாமே. மக்கள் ஒரு சைடில் இருப்பாங்க. அப்படி தான் ரோட் ஷோலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தி சார் வரும்போதெல்லாம் அப்படி தான் ஒரு பக்கம் நிற்பாங்க, அவங்க வண்டி போயிட்டே இருக்கும்.
ம்.
அவங்க வண்டிக்கு கான்வாய்க்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் தான் நாங்கள் வந்து பாதுகாப்பு பண்ணியிருக்கோம்.
புரியுது.
வாகனம் போயிட்டுருக்கோம், மக்கள் ஒரு பக்கம் இருப்பாங்க, கயிறு கட்டி விட்டுருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் மக்களை வந்து குமிஞ்ச உடனே ஒரே இடத்துல குமிச்சு அது உளவுத்துறை தப்பு பண்ணி இவ்வளோ மக்கள் வராங்க, இங்கே குமிறாங்க, வ விஜய் வந்த உடனே தான் அவ்வளோ கூட்டம் வருதா? ஏங்க அந்த கூட்டம் வர்றதுக்கு எத்தனை நேரம் பிடிச்சிருக்கும்? காலையிலேருந்து வந்தாங்களா நைட்லேருந்து வந்தாங்களான்னு தெரியாது.
ம்.
அப்போ போலீஸ் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்லை நான் கேட்குறேன். அப்போ விஜய் வரும்போது தான் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தீங்களா ஐநூறு பேரும்? அதுக்கு முன்னாடி மக்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கலையா? ஏன் விஜய் வர்றதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்தா அப்போ தான் நெருக்கிட்டு தான் நிற்கிறாங்க மக்கள்.
ம். உண்மை.
விஜய் வந்துட்டு வந்த உடனே தான் வந்துட்டு அந்த கூட்டம் போய் சர்ஜாகுதா? இல்லையே, அதுக்கு முன்னாடியே மயக்கம் அடிச்சு விழுந்துறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவர் வரப்போறாரு வரப்போறாருன்னு சொல்லிட்டு மக்கள் தண்ணி இல்லாத, அங்கே சாப்பாடு இல்லாத, கூட்டத்தில் வந்து பிறகு வெளியில் போக முடியாத அதுக்குள்ளே இருக்காங்க. மயக்கம் வராதா? எத்தனை பேர் மூச்சு காற்று மூச்சு விடுறதுக்கே இடம் இல்லை. அஞ்சு பேர் நிற்க வேண்டிய இடத்துல இருபது பேர் நின்னா எப்படி வந்துட்டு நிற்க முடியும்? வெளியில் போகவும் முடியல அவங்களால அந்த கூட்டத்தை தாண்டி. அப்போது இதை போலீஸ் பார்க்க மாட்டாங்களா?
புரியுது.
போலீஸு கண்ண மூடிட்டு இருப்பாங்க, இடம் எதை வேணாலும் கொடுத்துருவாங்க. ஏன்னா அது விஜயோட மக்கள் இல்லை, விஜயோட கட்சிக்காரங்க இல்லை.
அப்போ இவங்கெல்லாம் அங்கே மினிஸ்டர் ஆகலை, இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகலை, இவங்களுக்கு இந்த மக்கள் ஓட்டு போடவே இல்லை. இப்போ இத்தனை வந்துட்டு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, இவ்வளோ செலவு பண்ணி வந்துட்டு ஒன் மேன் கமிஷன் போடுறீங்க, அப்புறம் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறீங்க, அப்புறம் லோக்கல் இன்வெஸ்டிகேஷன் சொல்கிறீங்க, விஜய் தான் தப்பானவர்னு முன்கூட்டியே சொல்கிறீங்க புலன் விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே. அப்போ எப்படி வந்து விஜய்க்கு நியாயம் கிடைக்கும்?
ஓகே. மேம், இன்னொரு ஒரு முக்கிய கேள்வியாக உச்சநீதிமன்றம் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் மூலியமாக ஒரு குழுவை அமைத்திருக்கு. சிபிஐ விசாரிக்கும், இவர்கள் கண்காணிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. தவெக சைடில் இது முதல் வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுகிறது. உண்மையிலே இது தவெக கிடைத்த வெற்றியா? உண்மையா விசாரிக்கப்படுமா சிபிஐயால?
இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி இல்லை, மக்களுக்கு கிடைத்த வெற்றி.
ம். ஓகே.
எல்லாரும் மக்களை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ மக்கள் வந்துட்டு ஓட்டு போட்டால் தான் விஜயும் வந்துட்டு சிஎம் ஆக முடியும். இல்லை அந்த மக்கள் மக்கள் என்ன சொல்லிட்டு வராங்க, இவங்க எல்லாருமே ஆட்சியாளர்கள், நான் உனக்கு நல்லாட்சி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், என்ன நீங்கள் தேர்ந்தெடுங்கன்னு இவங்க தான் வராங்க.
ம். கொடுங்க. ம்.
யாரும் மக்கள் வந்துட்டு நீங்கள் வாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு சிஎம் ஆகணும்னு யாரும் சொல்கிறதே கிடையாது. அப்போது இங்கே இப்போ சாகுறது யார்?
மக்கள்.
விஜய்க்கும் பாதிப்பு இல்லை, இதில் விஜய்க்கும் ஒன்றும் ஆபத்து வரல, அவங்கள கட்சிக்காரங்களுக்கும் ஒரு ஆபத்தும் வரல.
ம். ம்.
டிஎம்கே இருக்காங்களே இவங்களுக்கும் யாருக்கும் எந்த ஆபத்தும் வரல. இவங்க வந்துட்டு ரொம்ப அக்கறையோட போய் இப்போ பின்னாடி ஓடுறீங்களே, இவ்வளோ ஆம்புலன்ஸை தூக்கிட்டு ஓடுறீங்க, இவ்வளோ பேர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் ராத்திரியோட ராத்திரியாக பண்ணுறீங்களே, ஏன் அதுக்கு முன்னாடி ஒரு தண்ணி குடிச்சாங்களா மக்கள்னு பார்த்தீங்களா?
ம்.
உங்கள் ஆட்கள் பார்க்கவே மாட்டாங்களா? அது உள்ள அங்கே தானே மினிஸ்டர் இருக்கிறாரு, எக்ஸ் மினிஸ்டர். என்னடா மக்கள் இப்படி போய் நெறியிறாங்களே, ஏதாவது தண்ணி கிண்ணி இருக்கான்னு உங்கள் ஆட்களை உள்ளே அனுப்பி பார்க்க மாட்டீங்களா?
ம்.
அப்போது யார் பாதிக்கப்பட்டவங்க? இது மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு? அரசியல் விளையாடுது, இவர் விஜய் எதிர்க்கிறான்னு சொல்லிட்டு விஜய் தான் குற்றவாளி, அவங்க உடனே எஃப்ஐஆர் போட்டு அவங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணு.
ம்.
என்னய்யா அவர் இடம் கேட்டார், நீ தானே இடம் கொடுத்த, அப்போ நீ யார் பேரில் தப்பு? நீங்கள் ரெண்டு பேரும் தப்பை மறைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் நீங்கள் சாடிக்கிறீங்க. ஆனால் போன உயிர் யாருது?
ம். மக்களோட.
மக்களுது. இந்த மக்களுக்கு யார் நீதி வழங்குவாங்க? அதுக்கு தானே இந்த நீதித்துறை இருக்குது.
ம்.
எல்லாரும் சேர்ந்து மக்களுக்காக தானே போலீஸ் துறை, நீதித்துறை, நீ சட்டம் மீட்டுறீங்க. அந்த மக்களோட உயிரையும் உடம்பையும் பாதுகாக்கிறது யாரோட வேலை?
ஆ, அரசாங்கம்.
அரசாங்கத்து வேலை இல்லையா? இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் சொல்லுவாங்க, டுவெண்ட்டி ஒன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல சொல்லுவாங்க, ஒரு மக்களோட உரிமையும் உயிரையும் பாதுகாக்கிறது அரசாங்கத்தோட வேலை.
எஸ். ம்.
அந்த அரசாங்கத்துக்கு கீழே தான் இத்தனை காவல்துறை எல்லா துறையும் இயங்கிட்டு இருக்குது.
புரியுது.
நீங்கள் போடுற உத்தரவுகள் தானே எல்லாரும் இயங்குறாங்க.
ம். உண்மை.
அப்போது இது யாருக்கு கிடைச்ச வெற்றி தெரியுமா? மக்களுக்கு கிடைத்த வெற்றி. அந்த நாற்பத்தோரு உயிர் போச்சுங்கல்ல, அந்த உயிருக்கு கிடைத்த வெற்றி. அந்த அழுகிற அம்மா கண்ணீர் ஊட்டி ஏழை என் பிள்ளை போயிடுச்சுன்னு, இந்த ஆட்சி மாறும், இன்னொரு ஆட்சி வரும், கரெக்டுங்களா? ஆனால் குழந்தை வருமா? அவங்க வீட்டில் இறந்து போனவங்க வருவாங்களா?
வரும்.
இது எவ்வளோ பெரிய வடு இந்த கவர்மெண்ட்டுக்கும். இது ஒரு அவமானம். ஒரு சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
அதே மாதிரி இப்போ விஜய்க்கும் இது வந்துட்டு ஒரு பெரிய அந்த முதல் முதல்ல கட்சி தொடங்கி ஒரு நாற்பத்தோரு பேரை வந்துட்டு நம்ம சாவுக்கு வந்துட்டு நம்ம அந்த இடத்துக்கு போனதுனாலே தானே மக்கள் இறந்துட்டாங்க, ஒருவேளை நான் போகாமல் இருந்தால் இந்த மக்கள் இறக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற அந்த கில்ட்டி கான்ஷியஸ் அவருக்கு வந்திருக்கும்ல. இது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாடிக்கிறாங்களே தவிர ஆனால் மக்களை விட்டுட்டாங்க இவங்க.
புரியுது.
அடுத்த நான் எலெக்ஷனில் போய் ஏன் நான் விஜய் கொன்னுட்டாருன்னு அவருக்கு ஓட்டு வரக்கூடாது, இல்லை இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் காரணமே இல்லைன்னு இவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் போடுறாங்க சண்டை. ஏன்னா மறுபடியும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு இவங்க நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஏழை மக்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் இன்றைக்கி நீதித்துறை யாருக்காக இருக்குன்னா மக்களுக்காக இருக்குது. அழகாக வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து நீதி அரசர்கள் அழகாக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பாரபட்சம் இல்லாத ஒரு என்கொயரி பண்ணுறதுக்காக சிபிஐட்டு கொடுத்துருக்குறாங்க. சிபிஐ ஒரு அட்டானமஸ் பாடி, அவங்க யார் கண்ட்ரோலும் கிடையாது. நிச்சயமாக நான் ராஜீவ்காந்தி கேஸில் இருந்தேன். ராஜீவ்காந்தி கேஸில் சிபிஐ தான் விசாரணை பண்ணாங்க.
ம்.
பக்காவாக விசாரணை பண்ணி அத்தனை நேரடியாக சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுக்கும் அவங்க தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக இந்த மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். யார் குற்றவாளின்னு அப்பழுக்கற்ற முறையில் நிச்சயமாக அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒருவேளை அது தவறு செய்தால், சிபிஐ தவறு செய்தால் விசாரணையில் அதை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையிலையும் இரண்டு வந்து ஐஜிக்கள் தலைமையிலையும் வந்துட்டு இந்த குழு வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும் சிபிஐ அப்படின்னு அழகாக போட்டிருக்கிறாங்க.
ம்.
யாரும் தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீதித்துறை ரொம்ப கவனமாக இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ஓகே.
அதனால் இது வந்து மக்களுக்கு கிடைத்த வெற்றி. இது வந்து விஜய் சாருக்கோ இல்லை வந்துட்டு நம்மளோட சிஎம்க்கோ அவரை குற்றவாளி ஆக்கணும் இவரை குற்றவாளி கிடையாது. நிச்சயமாக சிபிஐ விசாரித்து நிச்சயமாக அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும்.
புரியுது மேம். தொடர்ந்து தெளிவான பதில்களை எல்லா ஆன்சரும் கொடுத்தே நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.